அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு ரூமு, ஒரு கிச்சன், ஒரு சின்ன வறண்டா தான் இருக்கும். இது வந்து பேச்சுலருக்கு ஏற்ற வீடு. ஃபேமிலினா ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாடகை 3500 ரூபா, அட்வான்ஸ் 15,000 ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வாடகை 3500 ரூபா. ஒரு ரூம், அட்டாச்சு பாத்ரூம் மட்டும்தான் இருக்கும். ஒரு சின்ன வறண்டா அவ்வளோதான் இருக்கும். 3500 ரூபா வாடகை, அட்வான்ஸ் 15,000 ரூபா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை ஆணையூருக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து ரெண்டாவது மாடி வீடு. பேச்சுலர் தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஆள் ரெண்டு பேர் தங்கிக்கலாம். விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கரண்ட்டு எல்லாமே தனியாக தான் கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் இருக்குது. வாடகை 3500 ரூபா.